Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு sweet bonda recipe பார்க்க போகிறோம். அதுவும் கோதுமை மாவை வச்சு. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் sweet bonda செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4 ஏலக்காயை போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் நான் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விடலாம். கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சர்க்கரையும் போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடலாம். கலந்து விட்டாச்சு. நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 3 ஸ்பூன் ரவையை தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். அந்த ஊறின ரவையையும் இதில் போட்டுட்டு முதல்ல ஒரு முறை ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும். ஏன்னா நீங்கள் போட்ட சர்க்கரையும் உங்களுக்கு இலகி லூஸ் கொடுக்கும். அப்போ தண்ணியும் நிறைய ஊற்றுனீங்கன்னா ரொம்ப கையில் எடுத்தாலே கீழே விழுற பதத்துக்கு வந்துடும். இந்த தண்ணி மட்டும் கவனமாக சேர்த்துட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாவை ஒரு மூடி போட்டு வைப்போம். நம்ம எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஊறிட்டுருக்கட்டும். நான் ஒரு வாணலியை ஸ்டவ்வில் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டேன். ஹை ஹீட்டுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டேன். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவிலேருந்து குட்டி குட்டி போண்டா சைஸுக்கே போடலாம். பாருங்கள், நல்லா அழகாக வருது போண்டா போடுறதுக்கு. இது சின்ன சின்னதாக போட்டாலே அது போண்டா வெந்து வரும்பொழுது நல்லா பெருசாக உப்பி வரும். ரொம்ப பெருசாக போட்டால் ரொம்ப பெருசாக இருக்கும், உள்ளே வேகாது. நம்ம வீட்டில் போடுறதுனால சின்ன சின்னதாகவே போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டாச்சு. பிரட்டி விட்ட பிறகு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன பிறகு நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே போல் மீதி மாவுகளையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா போண்டாவும் பொரித்து எடுத்தாச்சு. நம்ம எடுத்த குட்டி கப் அளவுக்கு நமக்கு இவ்வளோ போண்டாஸ் கிடச்சிருக்கு, sweet bonda. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for watching.